பார்க்குற நண்பர்கள் நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டீங்கன்னாக்கா பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது நம்ம தொடர்ந்து பயணிக்கிறதுனால எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான். அது என்னென்னா, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல், அது சம்மந்தமான ஒரு சின்ன நிகழ்வு. கடந்த 3 ஆண்டுகள், அதாவது 3.5 ஆண்டுகளாக 4 ஆண்டுகளும் கடந்தாச்சு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் தொகுதியில் வந்து நலத்திட்ட உதவிகளை அமல்படுத்துவாங்க. அது சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மாநிலத்தோட முதல்வர், இல்லை பிரதமர், அது மாதிரி மத்திய மந்திரிகள் யாராக இருந்தாலும் சரி. எதுக்காக சொல்கிறேன்னா, கடந்த 3 ஆண்டுகள் அவர்கள் என்ன செய்தார்கள்ங்கிறத நீங்கள் பார்க்கணும். 3, 3.5 வருடங்கள் என்ன செஞ்சாங்கிறத பார்க்கணும். இப்போ திடீர்னு வந்து இந்த வருடத்தை இப்போ இந்த போன லாஸ்ட் மாதத்துல இருந்து, கடைசி மாதத்துல இருந்து திடீர்னு சில நலத்திட்ட உதவிகளை கொண்டாந்து இடையில சொருவாங்க. நலத்திட்ட உதவிகள், அப்புறம் ஏதாவது திட்ட அறிக்கைகள், அது மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. அதை யாரும் நம்பிடக்கூடாது. இது என்னென்னா, இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக நடக்கின்ற குரலி வித்தைகளாக இருக்கும். ஸோ எல்லா கட்சிகளும் தன்னுடைய ஆயுதங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க சட்டமன்ற தேர்தலுக்காக. மக்களும் தன்னுடைய ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும். அது பணம் கொடுக்கறது, வாங்குறது, போக்குவரத்து அதெல்லாம் அடுத்த கட்டமாக இருந்தாலும் சற்று நம்ம சிந்திச்சு செயல்பட வேண்டும். கடந்த 3 வருடங்களாக அவர்கள் ஆட்சியில் இருந்தவர்கள் என்ன செய்தார்கள், இதற்கு முன்னாடி இருந்த 5 ஆண்டுகளில் என்ன செஞ்சாங்கங்கிறதெல்லாம் ஆய்வு செஞ்சு யோசித்து அதுக்கப்புறம் யாருக்கு வாக்கு அளிக்கணும் அப்படி யோசிக்கக்கூடாது, யாருக்கு வாக்கு அளிக்கக்கூடாது. இது வந்து நான் இந்த தொகுதி அந்த தொகுதி அப்படி சொல்ல வரல, ஓவரால் எல்லா மாவட்டங்களிலும் உள்ள மக்களும் சிந்திக்க வேண்டும். அதனால் பார்க்கின்ற மனிதர்கள், இது நம்ம வீட்டு பிரச்சனை, நம்மளோட அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, மாமா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா, பேரப்பிள்ளை எல்லாரும் நம்மளோட பிரச்சனை இது. அதனால் வாக்குரிமைங்கிறது நம்மளுடைய ஒரு தலையாய கடமை, அதை சரியாக பயன்படுத்தணும். அதற்காக இந்த நினைவூட்டல். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பாப்பாத்திகள்.